வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவுந்தியார். இன்று சாதனம் பாடல் பதினொன்று. தாக்கியே தாக்காது நின்றதோர் தற்பரம் நோக்கில் குழையும் என்று உந்தி பர, நோக்காமல் நோக்க என்று உந்தி பர. இந்த பாடலின் பொருள், மனத்திலும் உடம்பிலும் பல வகையிலும் தொடர்பு கொண்டிருந்தாலும் தொடர்பே இல்லாதது போல கடவுளாகிய நுண்பொருள் அமைந்திருக்கும். அதை மனத்தால் உணர்ந்தால் அது நம் மனத்தது நெருங்கும். அப்படி நெருங்கும் போது நாம் உணர்வதும் நேர் தொடர்பு இல்லாமல் மனத்தால் உணர்வதே ஆகும். எனவே இறைவனை உணர்வதற்கு நாம் மனத்தையே தயார் செய்ய வேண்டும் என்கிறார் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார்.